அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு மிளகாய் தோட்டம் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு மிளகாய் நட்டு இருக்கோம். மிளகாய் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அதிக வெரைட்டி இருக்குது. அதில் இது பார்த்தீங்கன்னா சாம்பார், அதாவது வீட்டு தேவைக்காக மிளகாய் தூளுக்காக நாங்கள் விதைத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நடவு செஞ்சோம். நாற்று விட்டு தான் நடவு செஞ்சோம். நாற்று பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு நாள் அதுக்கப்புறம் தான் பிடுங்கி நடவு செஞ்சோம். நீங்கள் நாற்று விட்டு நடவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நடவு செய்யுங்க. ஏன்னா நாட்கள் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு நோய் அதிகமாக வருது. இது எப்படி நான் சொல்கிறேன்னா, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு ஒரு கிலோ விதை விட்டோம். அது சரியாக முளைக்கலை. மறுபடியும் ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் எட்டு நாள் கழித்து மறுபடியும் ஒரு அரை கிலோ விதை விட்டோம். ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நடவு செஞ்சோம். இப்போ அதான் ஆட்கள் அதிகமாக இருந்துச்சுல, அந்த செடி பார்த்தீங்கன்னா அப்படியே இலை எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூச்சி வச்சு சுருங்கிடுச்சு. அதுவே நாங்கள் ஒரு அஞ்சு நாள் எட்டு நாள் கழிச்சு த விட்டோம்ல, அந்த நாற்று பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நல்லா இருக்குது. ஒரே நிலத்தில் தான் இருக்குது, ஒரே பாத்தியில் தான் இருக்குது. பட் அந்த செடி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எப்படி நீ கண்டுபிடிச்சுன்னு நீ கேட்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நடும்போதே எங்கள் அப்பா சொன்னார், இது தனி நாற்று இது தனி நாற்று அப்படின்னு. ஒரு பட்டம் மட்டும் அந்த மறுபடியும் விட்டல அந்த நாற்று நட்டோம். ஒரு பட்டம் பார்த்தீங்கன்னா முதல்ல விட்ட நாற்று நட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விளைச்சல் தான். இப்போ மிளகாய் விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கூடவே பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், வெங்காயம், நூக்கள், பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே நாங்கள் எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் இந்த காய்கறி எல்லாமே வந்துடும். நாங்கள் அதை விற்பனைக்காகவும் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டு தேவைக்காகவும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மிளகாய் விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லா காய்கறியும் வைங்க. அது பார்த்தாம பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், பீன்ஸு, அந்த மாதிரி பாவக்காய், புடலங்காய், அந்த சைடு மரத்தோரத்தில் புடலங்காய் போட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா புதினா எல்லாமே வீட்டு தேவைக்காக தான். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே இருக்குது. இது வந்துச்சுன்னா ஒரு ஒரு மாத காலம் நாங்கள் வெளியே போயிட்டு காய்கறி வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. எங்கள் தோட்டத்திற்கு இருக்குது சாப்பிட்டாலே நல்ல ஒரு சத்து தான். ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் ஒரு மாதத்துக்கு வரும் அந்த அளவுக்கு இருக்குன்னு. இது எப்படின்னா சாத்தியம்னா, நாங்கள் நடும்போது பார்த்தீங்கன்னா நூக்குள், கேரட், பீட்ரூட்டு இது மூணும் நடவு செஞ்சு ஒன்றே நட்டோம். நடவு செஞ்சு இருபது நாள் கழிச்சு, அதாவது மூணாவது தண்ணி கட்டுவோம்ல, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி நட்டோம். எதுக்காக அந்த மாதிரினா, இப்போ நூக்குள், பீட்ரூட், கேரட்டு இது எல்லாமே ஒரே நேரத்தில் வந்துடும்.
முள்ளங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் பின்னாடி நடுவே ஆகும்னா லேட் ஆகும் அந்த முள்ளங்கி வர்றதுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காலி ஆகினாலும் அந்த டைமில் அது காய்கறியாக வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவரை பீன்ஸு நட்டு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இது காய்கறி முடிஞ்ச உடனே அதுலேயும் காய் வந்துடும். இப்போயே காய் வர ஆரம்பிச்சுட்டு, பட் அந்தளவுக்கு விளைச்சல் இல்லை, ஏதோ ஒரு அரை கிலோ ஒரு கிலோ தான் வரும். அது போக போக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்தளவுக்கு ஒரு ரெண்டு வீட்டுக்கு தேவையான காய்கறி பார்த்தீங்கன்னா அந்த செடியில் வந்துடும். அப்படி இல்லையா இங்கே பாருங்கள், இதில் இன்னொரு லாபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொக்காச்சோளம். இதுலேயே ரெண்டு ரகம் நட்டு இருக்கும். ஒன்று ஸ்வீட்கானு, இன்னொன்று நா நார்மலு. ரெண்டு ரகம் மொக்காச்சோளம் நடுறீங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மொக்காச்சோளம் தண்டு இருக்குல்ல, அந்த தண்டு வச்சே கூட கண்டுபிடிக்கலாம். அப்படி அந்த தண்டும் டிஃப்ரெண்ட் தெரிலனா கதிர் வரும்போது தெரியும். ஏன்னா அந்த கதிரோட அந்த மொக்காச்சோளம் இருக்குல்ல, அது சைஸு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். அதே போல் பார்த்தீங்கன்னா ருசியும் மாறும் இந்த கதிருக்கும் அந்த கதிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு ரக மொக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக போகும். ஸ்வீட் கார்னுனா விலை அதிகமாக போகும் விற்பனை பண்ணுறவங்களா இருந்தால். பட் நாங்கள் விற்பனை பண்ண மாட்டோம், எங்கள் வீட்டுக்கே தேவைப்படும். அப்படி இல்லைனாலும் எங்கள் அக்கா வீட்டுக்கு இல்லை எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துடுவோம். நமக்கு வேணாம் அது. இப்போ நம்ம விவசாயத்தை பற்றி வந்துடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடவு செஞ்சு, இப்போ மிளகாய் நடவு செஞ்சோம்ல, அப்போ அந்த டைம் தான் நடவு செஞ்சோம் வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா கரை பாத்தி கரை எல்லா இடத்துலையுமே நட்டு இருக்கும். முக்கியமாக காவா கரையில் தான் அதிகமாக நட்டு இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் வந்த உடனே இதை அப்படியே நாங்கள் விதைக்க விட்டுடலாம், இல்லை வீட்டு குழம்புக்காக பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லையா இதை விற்பனை கூட பண்ணலாம். தாளாக விற்பனை பண்ணலாம், விதை வெங்காயமாக விற்பனை பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது வேறு யாருன்னா பொரியலுக்கு கம்பெனி இல்லை அந்த மாதிரி எதனா கேட்டால் கூட நம்ம கொடுத்துடலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்துடும். ரெண்டாவது ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான் நூக்கள் கேரட்டெல்லாம் இருக்குது, அதையும் விற்பனை பண்ணலாம், அதுலேயும் ஒரு லாபம் வந்துடும். லாஸ்ட்டு நாங்கள் மிளகாய். மிளகாய் பொறுத்த வரைக்கும் மூன்று மாதம் குறையாமல் காய்க்கும். அதாவது பூச்சி எதுவும் இல்லாமல் நல்லா உரம் கட்டி உரம் போட்டு தண்ணி கட்டினாலே போதும், மிளகாவில் அதிக விளைச்சல் வரும். முதல்ல பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்காக, ரெண்டாவது தெரிஞ்சவங்களுக்கு அதாவது சொந்தக்காரங்களுக்கு தருவோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் வேறு யாருன்னா ஊர்லேயே கேட்டாங்கன்னா கொடுப்போம். அப்படி இல்லையா அடுத்த முறைக்கு விதைக்காக நாங்களே உற்பத்தி பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு கிலோ விதை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா விற்பனை பண்ணுறாங்க. அந்த விதை பார்த்தீங்கன்னா முளைக்குமா முளைக்காதான் நமக்கு தெரியாது. அப்படி நம்ம எடுத்துகிட்டு வந்து விட்டாலும் முளைக்காமல் போச்சுனாலும் அந்த முந்நூறுரூபா நஷ்டம் தான். அதுவே நம்ம வீட்டு விதையாக இருந்தால் அஞ்சு கிலோ எடுத்து வச்சிருந்தாலும் நமக்கு யூஸு தான். வேறு யாருன்னா கேட்டாலும் கொடுக்கலாம், இல்லை நம்மளே கூட ஒரு வாட்டி முளைக்கலனாலும் மறுபடியும் அதையே விட்டுக்கலாம். ஏன்னா கடையில் வாங்கிட்டு வந்து விவசாயம் பண்ணதை விட நம்ம வீட்டு விதையை விவசாயம் பண்ணோம்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நெல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நெல் போட்டு இருக்கோம். ஒரு ஏக்கராக இருக்குது, பார்த்தா தெரியும் வீடியோவில். அந்த ஒரு ஏக்கராவை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கராவுமே ரெண்டு ரகமாக வச்சுருக்கோம். எதுக்காக அந்த மாதிரினா, பாதி நெல் விற்பனைக்கு, பாதி நெல் வீட்டுக்கு. நீங்கள் வீடியோவிலலாம் பார்த்துருப்பீங்க, நெல் நிலத்தெல்லாம் வீடியோ போட்டு இருப்பேன். நல்ல ஒரு லாபம் தான் நெல் விவசாயத்தில். பட் ஆனால் மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு நம்ம கடையில் போயிட்டு அரிசியாக வாங்கினா ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா ஆயிரத்தி இரநூறுபா சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ நெல் வெறும் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐநூறு தான் எடுக்கிறாங்களே. அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்காகவும் அதை வச்சுப்போம். நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்துகிறீங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி விவசாயத்தில் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுங்கள். அதாவது இந்த முறை இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் நூக்கள், கி பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, இது மக்காச்சோளம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா பாவக்காய், இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பயிரிடுங்க. கண்டிப்பாக அடுத்தவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு வாங்கிறத விட உங்கள்கிட்ட இருக்கிற காய்கறியில் சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது இயற்கை முறையில் விருப் விவசாயம் பண்ணுறோமா இல்லை செயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோமான்னு. இயற்கை முறைன்னு சொல்கிறதுனால நீ இயற்கை முறையாக செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் அந்தளவுக்கு முயற்சிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் பூச்சி வெரைட்டிக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணும் அடிச்சிருக்கோம். நல்ல ஒரு பூச்சி வெரைட்டியாக இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு கேட்க மாட்டேன் இருக்குது. ஃபஸ்ட்லேயே வந்த உடனே அடிக்கணும் போல தெரியுது. நாங்கள் பூச்சி வந்த பிறகு அடித்தோம், அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை. மறுபடியும் நாங்கள் க கடையில் தான் மருந்து வாங்கிக்கின்னு வந்து அடிச்சிருக்கோம். அடுத்த முறை விவசாயம் பண்ணும்போது முதலிருந்தே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கரைசல் இதை பயன்படுத்தோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் நல்ல ஒரு மிளகு அதிகமாக காய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் இல்லை பஞ்சகாவியா இந்த முறையை கூட ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்ல ஒரு விளைச்சல் வரும். நீங்கள் எந்த முறையில் விவசாயம் பண்ணுறீங்கன்னு லாஸ்ட்டாக இதில் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு விவசாயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.